இவரோட எக்ஸ்பீரியன்ஸ் கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எத்தனை இயர்ஸ்னா thirty two years experience.
Thirty two years.
So இந்த செஷனில் வந்து உங்களுக்காக மெக்கானிசம் கிளாஸ் நேற்று ரெக்வஸ்ட் பண்ண உடனே அவர் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ உங்கள் என்னுடைய அழைப்பை ஏற்று வந்த அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகளை உங்கள் சார்பாகவும்.
என்னோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெக்கானிசம் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணது எதுக்கு அப்படின்னா, இப்போ எல்லாருமே வந்து மிஷின் வச்சிருக்கீங்க இல்லைங்களா? கொஞ்சம் பேர் வச்சிருப்பீங்க, இல்லை இங்கே வந்து நீங்கள் தைக்கிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு சின்ன சின்ன, அதாவது ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு பண்ணுற மெக்கானிசம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு வந்து அசசரி பாக்ஸ் மிஷின் வருது இல்லைங்களா, அதில் அசசரி பாக்ஸ்லேயே வந்து ஸ்பேனர் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் தப்பு தவறமாக கழட்டி எல்லாம் ப்ராப்ளம் ஆனனால கம்பெனிக்காரர் என்ன பண்ணிட்டா, சிங்கரில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்பேனர்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு ஒன்லி ஸ்க்ரூ டிரைவர். அப்போ ஒரு ஸ்க்ரூ டிரைவரில் வச்சு பண்ணுற மெக்கானிசம் வந்து நம்மளே பண்ணிக்கலாம். அதுதான் மெக்கானி பேசிக் மெக்கானிசம். ஏன்னா அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து நல்ல ட்ரைன்டு மெக்கானிக் வந்து பண்ண முடியும் ஆச்சுங்களா. இப்போ நான் வந்து சிங்கர் கம்பெனியில் ரொம்ப வருஷமாக இருக்கேன். நைன்டி ஒன்ல நான் ஜாயின் பண்ணேன் கம்பெனி ஒரு டீலர்கிட்ட. அதுக்கப்புறம் நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரி முடிச்சுட்டு ஒரு டீலர்கிட்ட ஷாப் மேனேஜராக ஜாயின் பண்ணேன். கம்பெனியில் வந்து மெக்கானிக்காக ஜாயின் பண்ணேன். அப்போ எங்கள் மேனேஜரெல்லாம் சிரிச்சார், என்னப்பா நீ, ஏன்னா மேனேஜராக இருந்துட்டு வந்து டீ ப்ரமோஷன் மாதிரி தானே அது. ஆனால் அவருக்கு தெரியாது வந்து எந்த பொருளுக்குமே அந்த ப்ராடக்ட் நாலேஜ் தெரிஞ்சாதான் நம்ம சர்வைவ் ஆக முடியும் ஆச்சுங்களா. அதையே முழுசாக யூஸ் பண்ண முடியும். ஒரு சைக்கிளே ஓட்டுறோம், ஒரு செயின் கலண்டா நம்மளுக்கு மாட்ட தெரிஞ்சாதான் நம்ம போகிற இடத்துக்கு போய் சேர முடியும். இதுதான் அந்த பேசிக் மெக்கானிக்ஸோட அடிப்படை இது ஆச்சுங்களா. அதனால இப்போ நான் பண்ண ஆரம்பிச்சோன்னா எல்லாருக்கும் அது ரொம்ப வீட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஆச்சுங்களா. எனக்கு டவுட் எல்லாமே கேட்டாங்க, சார் இந்த லூப் அடிக்குது அப்படின்னு. இந்த லூப் அடிக்கிறதும் கூட ரொம்ப சின்ன விஷயம்தான். கரெக்டாக அந்த டென்ஷன் செட்டில் போட்டிருக்க மாட்டாங்க, வெளியே போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நீ நூல் கொத்து கொத்தா இருக்கும். அப்போ நீங்கள் நூல் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, அந்த ரெண்டு டென்ஷன் பிளேட்டுக்குள்ளே போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் வெளியில இருக்கு அப்படின்னு. உள்ளே போட்டுனா சார் இப்போ நல்லா தைக்குது அப்படின்னு. இப்போ இது வந்து நம்ம வந்து எது டென்ஷன் எதுன்னு நம்ம சொல்லி கொடுக்கறனால தான் அவங்களுக்கு புரியுது ஆச்சுங்களா. அந்த மாதிரி இப்போ அதுக்காக தான் இந்த மெக்கானிசம் சார் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அது இப்போ இதில் வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிஷினில் என்னென்ன வகை இருக்கு, எப்படி என்னென்ன ஊசி போடணும், என்னென்ன மிஷினுக்கு அப்படின்னு இந்த மிஷின் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ என்னென்ன மிஷின் இருக்குன்னா, பேசிக் மிஷின் என்னென்னு சொல்லுவீங்க, லேடிஸ் மிஷின் சொல்லுவாங்க, இது சின்ன மிஷின் சரிங்க. அதுக்கு அடுத்தது வந்து பிளாக் மிஷின். அதுலேயே ரெண்டு வகை இருக்கு. பிளாக்லேயே ஸ்கொயர் பாடி ஒன்று இருக்கு, அப்புறம் சில்வர் கலர் இருக்கு. அது சிங்கரோடது. நிறைய கம்பெனிஸ் இருக்கு, ஆனால் பேசிக்கலி எல்லாமே ஒன்று தான் வச்சுங்களா. அப்போ இதை வந்து முதல்ல வந்து டெய்லர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதில் அடிஷ்னலாக டேபிள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு கட்டிங் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கட்டிங் டேபிள் இருக்கு. இது முடிச்சுட்டு அங்கே கொஞ்சம் சின்ன சின்ன இது கட் பண்ணோம்னா அங்கேயே டேபிள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னா இடத்த அடைக்குதுன்னா அதையே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து என்னன்னா டெய்லருக்கு வச்சிருக்க பெரிய மிஷின் சொல்லுவோம் ஆச்சுங்களா. அதுக்கு மேலே வர்றது என்னன்னா உங்களுக்கு பவர் மிஷின். அந்த பெரிய மிஷின்லேயே வந்து அந்த ரவுண்டு பாடி ஒன்று இருக்கு, ஸ்கொயர் பாடி ஒன்று இருக்கும். இந்த ஸ்கொயர் பாடி வந்து ஃபர்ஸ்ட் வந்து பவர் மிஷின் வர்றதுக்கு முன்னாடி அதுதான் எல்லாம் பவர் மிஷின் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, மோட்டர் போட்டு. ஆனா இப்போ கூட இந்த பேப்பர்ல ஆட் பார்த்தீங்கன்னா சிங்கர் டெய்லர்கள் தேவைன்னு போட்டிருப்பாங்க. சிங்கர் டெய்லர் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிங்கர் தான் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த சிங்கர்னு ஏன் வந்தது அப்படின்னா மிஷினை, சூயிங் மிஷினை கண்டுபிடிச்சவர் வந்து டெபோனியர் ஆச்சுங்களா. பட் அதுக்கு வடிவம் கண்டுபிடிச்ச வடிவம் கொடுத்தாரு இல்லைங்களா, இப்ப இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு வடிவம் கொடுத்தவர் வந்து மெரிட் சிங்கர், அவர் பேரு மெரிட் சிங்கர். அதுக்கு வந்து அவருக்கு வந்து அது அந்த கரெக்டா இது அந்த வடிவம் கொடுத்து அந்த மிஷினை இது பண்ணனால தயார் பண்ணனால அவருக்கு வந்து சர் பட்டம் கிடைச்சது. அதனால சர் ஐசக் மெரிட் சிங்கர், அவர் ஃபுல் நேம் வந்து ஐசக் மெரிட் சிங்கர். அதனால சர் ஐசக் மெரிட் சிங்கர். அப்போ சூயிங் மிஷினை முழு வழி, ஆனா சூயிங் மிஷின் கண்டுபிடிச்சவர் அவர் தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலா வந்து அதுக்கு முதலே கண்டுபிடிச்சாச்சு. ஆனா முதல்ல பாத்தீங்கன்னா பெரிய கியர் எல்லாம் போட்டு அது கையில சுத்துற மாதிரி எல்லாம் வச்சு பண்ணியிருப்பாங்க. இப்ப கூட லண்டன் மியூசியத்துல அந்த மிஷின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது பண்ணாங்க இல்லைங்களா, அந்த இன்வென்ட் பண்ண மிஷின் வந்து இன்னும் அங்க இருக்கு ஓகேங்களா. இப்ப இப்படியே தான் வளர்ந்துட்டு வருது. இதுல வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, இது ஒரு அருமையான ஹாபியா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில். ஏன்னா நான் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல நான் நிறைய